அப்பா மகன் இருவரும் காலில் மணல் படிந்து கடற்கரையில் நடந்து செல்கிறார்கள். அப்போது மகன் கூறுகிறான், அப்பா, எனக்கு சில நேரங்களில் பயமாகுது. இருட்டுக்கு பயம், தோல்விக்கு பயம், எல்லோர் முன் பேசுறதுக்கு பயம். அதற்கு அப்பா சிரிப்புடன் ஒரு சிப்பியை எடுத்து மகனின் கையில் வைக்கிறார். பின் அப்பா கூறுகிறார், இந்த சிப்பு முன்பு கடலின் ஆழத்தில் இருந்தது. ஆனா அலை அதை கரைக்கு கொண்டு வந்தது. அது பயப்படல. இந்த அலைகளை பார். சில பெரியது, சில சின்னது, சில கரையை அடையாம விழுந்துவிடும். ஆனா ஒவ்வொரு அலைக்கும் ஒரு தைரியம் இருக்கு, முன்னே போகிற தைரியம். அவனுக்கு புரிந்தது. மகன் வானத்தை நோக்கி பார்ப்பான். கண்களில் தைரியம் தெரியும். அப்பாவின் கையை வலுவாக பிடிப்பான். அப்பா கூறுகிறார், எதற்கும் பயப்படாதே மகனே, வாழ்க்கை அலைகளைப் போல்தான், முன்னே செல்லணும். பின் இருவரும் சேர்ந்து நடந்து செல்கின்றனர்.